ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான வெஜிடபிள் fried rice எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய வெஜிடபிள் சேர்த்துருக்கோம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இதை கடையில் போய் வாங்கி சாப்பிட்டோம்னா ஒருத்தருக்கே 100லேருந்து 150 ரூபா சொல்லுவாங்க. இது வீட்டில் செய்கிறதுனால நம்மளுக்கு காசு மிச்சம், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாசுமதி ரைஸ் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கழுவி ஊற வச்சுருக்கோம். அதோட தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக இந்த அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா கொதி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி சூடேற ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தண்ணி வந்து கொதி வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த அரிசியை போடணும். போட்டு கொஞ்ச நேரத்துலேயே ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளாரே வெந்துடும். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த பாசுமதி ரைஸை அதில் சேர்த்துடலாம். இது தண்ணி சூடேறதுக்கு ஒரு 2-3 நிமிஷம், அரிசி வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம், அவ்வளோ நேரம் தான் ஆகும். பாருங்கள், இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கறதுனால அரிசி நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சாப்பாடு நல்லா பொல பொலன்னு வரும். இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சாப்பாடு ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா வடித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா பரப்பி விட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே வச்சிங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பரப்பி விட்டுக்கோங்க. ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா நல்லா ஆறிடும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடு இருந்ததையும் ஒரு 6 பல்லுக்கிட்ட பூண்டு எடுத்து நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம். அதை இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு 10 பீன்ஸ் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். கேரட்டு ஒரு கேரட்டு எடுத்து இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக எந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொடமிளகா ஒரு கொடமிளகா எடுத்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதோடு சேர்த்துக்கலாம். இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா பீன்ஸு கேரட் எல்லாமே ஓரளவுக்கு வேகிற மாதிரியான காய்கள் தான். அதனால் ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ சாப்பாடை இதோடு சேர்த்துடலாம். நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாசுமதி ரைஸு, அதை இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமும் சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க, நல்லா ஆற வச்சுக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் வீட்டில் இருந்ததுன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அரை எலுமிச்சை பழத்தை லைட்டாக அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். சில்லி சாஸும் வீட்டில் இல்லை அப்படின்னா ஒரு 2 பச்சை மிளகாயை மிக்சியில் 1-2 ஓட்டி இதோடு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் காரத்துக்கு நம்ம மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவுமே சேர்க்கறதில்ல. அதனால் அந்த சுவையை கூட்டுறதுக்காக தான் இந்த chilli sauce, soya sauce. So இதை சேர்த்தோம்னாலே ஓரளவுக்கு மேனேஜ் ஆகிடும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கறதுனால நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். சாப்பிட்றப்ப நல்லா கமகமன்னு நெய் வாசனையோடு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு 10 மிளகு எடுத்து இடித்து வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்துக்கலாம். தூள் சேர்க்குறத விட இந்த மாதிரி இடித்து சேர்க்குறப்ப நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறப்போ இந்த பாருங்க, கரண்டியில் எடுத்து இப்படி இப்படி உதுத்து விடுற மாதிரி போடணும். அப்போ தான் நல்லா எல்லா இடத்துலையும் பரவும், சாப்பாடும் கொஞ்சம் குழையாமல் இருக்கும் நமக்கு. இது இப்போ வெளியில் போய் வாங்கி சாப்பிட்றப்போ 150 ரூபா ஒருத்தருக்கு நம்ம செலவு பண்ணுற மாதிரி வரும். இது நான் 4 பேருக்கு செஞ்சுருக்கேன். நான் வெளியில் போய் சாப்பிடணும் அப்படின்னா 600 ரூபா நான் செலவு பண்ணணும். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரு குடமிளகாயோடு எனக்கு முடிஞ்சிருச்சு. அது இல்லாமல் பாசுமதி ரைஸ் ஒரு டம்ளர், இதெல்லாம் சேர்த்து ஒரு 150 ரூபா தான் எனக்கு செலவாயிருக்கும். மீதி இருக்க 450 ரூபாய் என்னால் சேவ் பண்ண முடிஞ்சுது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க. அது இல்லாமல் வெளியில் போய் சாப்பிட்டோன்னா அஜினோமோட்டோலாம் சேர்ப்பாங்க, அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கெடுதல். வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான வெஜிடபிள் fried rice ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன்.